Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் புசு புசுன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. கத்திரிக்காயில் எது செஞ்சாலுமே எல்லாருக்குமே பிடிக்கும். இது வேண்டான்னு சொல்லாதவங்க யாருமே கிடையாது. ஆனால் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அதை விடவே மாட்டாங்க, எல்லாத்தையும் அள்ளி சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு இந்த பஜ்ஜி அம செஞ்சுருக்கேன் நான். இதுக்கு தேவையான பொருட்கள்ங்க கத்திரிக்காய் தான். நான் பெரிய கத்திரிக்காய் தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. சரி, ஒரு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் இருந்தது, இதே போதும்னு பஜ்ஜிக்குன்னு சொல்லிட்டு நான் இதையே எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணால் தான் அந்த ஷேப் நல்லா வரும். இப்போ நம்ம அதை அதுக்கு தேவையானது வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், சோம்பு. பட்டை, லவங்கம், சோம்பு உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் கரம் மசாலா போட்டுக்குங்க. ஆனால் பட்டை, லவங்கம், சோம்பை நல்லா பொடியை நைஸாக அரைக்கணும். அரைச்சி அதில் அப்ளை பண்ணால் தான் நல்லா அதுக்கு பிடிக்கும். இப்போ அதாவது செட் ஆகும், அதோட சேர்த்து மிங்கிள் ஆகுங்க. அதனால் நீங்கள் கரம் மசாலா போட்டாலும் போட்டுக்கோங்க, வேறு எது எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது எல்லாமே ஒன்றா அரைச்சிக்கிறேன். அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சி அதன் பிறகு நம்ம கத்திரிக்காய் வந்து தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் நம்ம இதை சேர்த்தி நல்லா அப்ளை பண்ணணும். நல்லா கலந்து விடணும். இதுக்கு உப்பு மிளகாத்தூள் மட்டும் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. செம்ம டேஸ்ட் கொடுக்குது இது. இந்த இன்க்ரீடியன்ஸே போதும். நான் வந்து இதில் சோடா, அதாவது மாவு அது தனியாக கலக்கணும். நான் வந்து இந்த கத்திரிக்காய் பஜ்ஜிக்கு மாவுக்கு எல்லாம் எதுவுமே கலக்கவே இல்லை. சோடா மாவு எதுவும் பேக்கிங் சோடா எதுவுமே கலக்கலை, அப்படியே செய்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். பிறகு நான் மாவு ஒரு ஒன்றரை கப் மாவு எடுத்துருக்கேங்க. அதாவது பத்தலைன்னா இன்னும் கூட சேர்த்து நம்ம உப்பு காரம் கூட சேர்த்திக்கலாம். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாவு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ பார்த்து எடுத்துக்கோங்க. பத்தலைன்னா கூட நடுவில் போ சேர்த்தலாம். மிளகாத்தூள், உப்பு. இப்போ இது வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துறேங்க நான் இதில். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம இப்போ நல்லா கலந்து விடணும். பஜ்ஜி மாவு பதத்துக்கு வரணும்.
நம்ம கரெக்டாக ரொம்ப தண்ணியாக ஊற்றக்கூடாது, ஓரளவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் ச மீடியமாக நம்ம அதை கலந்து விடணும். அப்போ தான் வந்து ப காயை வந்து துவைச்சி அதில் ப எண்ணெயில் போட போட முடியும். அந்த தண்ணியாக இருந்தால் அதில் ஒட்டவே ஒட்டாது. அதெல்லாம் நான் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் அப்படியே அப்படியே துவைச்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே ஒட்டி இருக்கணும். மாவு வந்து ஓரளவுக்கு அப்படியே ஒட்டி இருக்கணும், மாவாக இருக்கணும். அப்போ தான் அந்த இது நல்லா வரும், உப்பி வரும். கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி வேறு வேறு உருளைக்கிழங்குல கூட செய்யலாம், மெலிசாக அறுத்து போட்டு. ஆனால் கத்திரிக்காயில் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிடும்போது. நான் சாதத்துக்கு தான் இதை செஞ்சேன். சைடிஷாக கத்திரிக்காய் பொரியலுக்கு பதிலாக இது செஞ்சு நான் இன்றைக்கி சாப்பிட்டோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா உப்பி வந்திருக்கு. இது விசேஷ டைமில் கூட நான் செஞ்சு கொடுக்கலாம். பர்த்டே யாருக்காவது வந்தால் கூட இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட ரொம்ப இதை லைக் பண்ணுவாங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஆதரவு என்றைக்குமே எனக்கு தேவை. என் வீடியோவில் இருக்கிற அத்தனை டிஷ்ஷும் நான் டேஸ்ட்டாக தான் பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங்.